புதுச்சேரியில் விஜய் பரப்புரை கூட்டத்துக்கு துப்பாக்கியுடன் வந்த தவெக பிரமுகரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் விஜய் பரப்புரை கூட்டத்திற்கு துப்பாக்கியுடன் வந்த நிர்வாகியிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புதுச்சேரி உப்பளம் மைதானத்தில் விஜயன் தவெக கட்சியின் பரப்புரை கூட்டம் நடைபெற உள்ளது. இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சரத்குமார். சரத், விவரங்களை வழங்கலாம்.
புதுச்சேரி துறைமுக மைதானத்தில் விஜய் மக்கள் சந்திப்பு கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. இதையொட்டி கூட்டம் நடைபெறவுள்ள இடத்துக்கு உள்ளேயும் வெளியும் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டது. அதாவது பாஸ் உள்ளவர்கள் மட்டும் உள்ளே அனுமதித்தனர். இன்று காலை பிரதான நுழைவாயிலை கடந்து வெள்ளை சட்டி வெள்ளை சட்டை அணிந்த நபர் ஒருவர் உள்ளே சென்றார். அப்போது கூட்டம் நடைபெறவுள்ள இடத்தில் போலீசார் உள்ளே வரும் அனைவரையும் மீண்டும் மீண்டும் சோதனையிட்ட போது இடுப்பில் கை துப்பாக்கி வைத்திருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அவரை தனிமைப்படுத்தி போலீசார் கூட்டம் நடைபெறும் இடத்தில் இருந்து வெளியே அழைத்து வந்தனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது தவெக முக்கிய நிர்வாகி பிரபுவின் பாதுகாப்பு அதிகாரி என்றும் தனது பெயர் டேவிட் என்றும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர் என தெரிவித்தனர். இருப்பினும் அவரை ஒதியஞ்சாலை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். அதாவது கை துப்பாக்கிக்கான லைசன்ஸ் உள்ளிட்டவை குறித்தும் பொதுக்கூட்டத்துக்கு ஏன் துப்பாக்கி எடுத்து வந்தீர்கள் என்று குறித்தும் சீனியர் எஸ்பி கலைவாணன் விசாரணை நடத்தி வருகிறார். விஜய் கூட்டத்துக்கு துப்பாக்கி எடுத்து வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த பரபரப்பு காரணமாக புதுச்சேரி போலீசார் கூட்டம் நடத்துவதற்கு தமிழ்நாடு மக்களை யாரும் அனுமதிக்க கூடாது என்ற கட்டளையும் நிபந்தனையும் வெளியிட்டனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு அனைவரையும் உள்ளே நுழைவு அனுப்பும் போது புதுச்சேரியை சேர்ந்த அடையாள அட்டை உள்ளவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதித்து வருகின்றனர். விகேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சரத்குமார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.